நிகழ்வில் பங்கேற்க செய்திருக்கக்கூடிய அன்பிற்கினிய தோழர் இளமாறன் ஐயா அவர்களுக்கும், இந்நிகழ்வை சிறப்பான முறையில் நெறியாள்கை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய தோழர் பிரபு ஐயா அவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, முக்கியமாக இந்த நிகழ்வு இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு திரைப்பட பாடலாசிரியரும் கவிஞருமான அண்ணன் பழனி பாரதி அவர்களை நேர்காணல் செய்து சிறப்பாக நடத்தியிருக்கின்றது இந்த அமைப்பு. பழனி பாரதி அண்ணன் போன்றவர்கள் பங்கேற்ற இந்த திணை இலக்கிய அமைப்பில் என்னை போன்ற எளியவனுக்கும் வாய்ப்பு வழங்கிய இந்த அமைப்பினருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் நம்மை எல்லாம் இணைக்கிறது. அந்த தமிழ் இன்றைக்கு அறிவியல் தமிழாக வளர்ந்து உலகமெங்கும் தமிழர்கள் அறிவார்ந்தவர்களாகவும் இந்த மொழி அறிவார்ந்த மொழியாகவும் அடையாளம் காட்டப்பட்டு வருகிறது. பல்வேறு நாடுகளில் தமிழையும் தமிழர்களுக்கான அங்கீகாரத்தையும் பல்வேறு நாடுகள் வழங்கி வருகின்றன. அதற்கெல்லாம் முக்கிய காரணமாக இந்த மொழியில் காலந்தோறும் அவ்வப்போது ஏற்பட்டு வந்திருக்கக்கூடிய மாற்றங்களைத்தான் நாம் குறிப்பிட வேண்டும். எதுவுமே மாறுதலுக்கு, காலத்திற்கேற்ற மாறுதலுக்கு உட்படவில்லை என்றால் அது எது எந்த ஒன்றாக இருந்தாலும் நீடித்து நிலைத்திருக்காது, விரைவில் அது அழிந்து போகும். அது மொழிக்கும் பொருந்தும். மொழி, அந்த மொழியை பயன்படுத்தக்கூடிய மக்கள், மொழியின் வழியான மாற்றத்தை மக்களும், மக்கள் மொழியின் மீது செலுத்துகின்ற அதை மொழியும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மொழியின் மீது ஏற்படக்கூடிய மாற்றத்தை மொழி காலத்திற்கேற்ற மாற்றத்தை மக்கள் ஏற்க ஏற்க வேண்டும். மக்கள் மொழியின் மீது செலுத்துகின்ற மாற்றத்தை மொழியும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி மாறுதலை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளக்கூடிய மொழிதான் கால ஓட்டத்தில் கரைந்து விடாமல், நீர்த்து போகாமல் நீடித்து நிலைத்திருக்க முடியும். அடிப்படையில் நம்முடைய தமிழ் மொழியானது இத்தனை ஆண்டு காலம் நீடித்து நிலைத்திருப்பது மட்டுமல்லாது உலக அளவில் பரவி பரந்துபட்டு ஒரு மொழியாக இன்றைக்கு இருப்பதற்கு மிக முக்கிய காரணம் முந்தை புதுமை முந்தை பழமைக்கு பழமையும் பிந்தை புதுமைக்கு புதுமை என்று சொல்வார்களே, அதே போல புதுமைக்கு புதுமை, புதுமை ஏற்படும் பொழுதெல்லாம், உலகில் புதுமை ஏற்படும் பொழுதெல்லாம், மாறுதல் ஏற்படும் பொழுதெல்லாம் அந்த மாறுதலை மொழி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி உள்வாங்கிக் கொண்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு அமெரிக்கா போன்ற நாடுகளிலும், இன்னும் ஐரோப்பிய நாடுகளிலும், கிழக்காசிய பகுதிகளிலும் உலகளவில் இன்றைக்கு தமிழ் மொழி மிக முக்கிய இடத்தை பெற்றிருக்கிறது என்பது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதற்காக சொல்கிறேன் என்றால், எதையும் மாற்றக்கூடாது, மாறுதலே இங்கு நிகழக்கூடாது என்று பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். மரபை பாதுகாக்க பாதுகாக்க வேண்டும், பழமையை பாதுகாக்க வேண்டும் என்றெல்லாம் இங்கே பேசுவது கேட்பதற்கு ஒரு வகையில் சரியாக படுவதைப் போல் தோன்றும். ஆனால் மாறுதலுக்கு உள்ளாகாத எதுவுமே நீடித்து நிலைத்திருக்க முடியாது. அப்படி காலம் காலமாக காலந்தோறும் தமிழ் மொழியில் பல்வேறு மாறுதல்கள் நிகழ்ந்து வந்திருக்கின்றன. அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது தமிழர்களுடைய கலை வடிவமான நாடகம். இந்த நாடகத்தில் எவ்வாறு எந்தெந்த காலகட்டங்களிலெல்லாம் மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை ஒரு பருந்து பார்வையாக பார்த்து, அதில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய பங்களிப்பு எத்தகையது என்பதை விரிந்து நாம் அதை விரித்து பார்ப்பது இந்த உரையினுடைய முழுமையை அது அடையும் என்று நான் நினைக்கின்றேன். தமிழ் நாடகம் குறித்த செய்திகள் அல்லது பதிவுகள் தொல்காப்பியர் காலத்திலிருந்தே நமக்கு கிடைக்கின்றன. அதற்கு முன்பே இங்கு நாடகம் ஒரு நிகழ்த்துக்கலையாக இருந்திருக்கு இருந்திருக்கிறது என்பதை நாம் அறிய முடிகிறது, தொல்காப்பியர் வழி அறிய முடிகிறது. அதே போல பல்வேறு நாடக நூல்கள், நாடகம் குறித்த நாடக இலக்கண நூல்கள் இருந்த செய்தியையும் நாம் அறிய முடிகிறது. மதிவாணர் நாடகத்தமிழ், சயந்தம், சைச்சியம், முறுவல் போன்ற பல்வேறு நாடகம் குறித்த நூல்கள் இருந்த செய்தியையும் நாம் அறிய முடிகிறது.
அதே போல நாம் வரலாற்றில் சரியாக தமிழில் நிகழ்த்தப்பட்ட நாடகம் என்பதற்கான ஒரு பதிவு இருக்கிறது என்றால் அது ராஜராஜ சோழன் காலத்தில் நிகழ்த்தப்பட்ட, ராஜராஜன் இருக்கும் பொழுதே அவர் வாழும் காலத்திலேயே நிகழ்த்தப்பட்ட ராஜராஜேஸ்வரம் என்கின்ற நாடகம் குறித்த பதிவை தான் நாம் ஆதாரத்தோடு நாம் சொல்ல முடியக்கூடிய ஒரு பதிவாக இருக்கிறது, சான்றோடு கூடிய பதிவாக இருக்கிறது தமிழ். அதற்கு முன்பு பல்லவர் காலத்தில் மத்தோல்லாச பிரகடனம் என்கின்ற நாடக பிரதி மகேந்திர பல்லவனால் எழுதப்பட்டதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அது தமிழில் இல்லை, அது வடமொழியில் பிறமொழியில் எழுதப்பட்டது. தமிழில் நிகழ்த்தப்பட்ட நாடகமாக நாம் பார்ப்பது, முதல் நாடகமாக பார்ப்பது ராஜராஜேஸ்வரத்தை தான் பார்க்க முடிகிறது, சொல்ல முடியும். சோழ நாடு பொதுவாக இந்த பொதுவாக மருத நிலம் கலைகள் விளையக்கூடிய பகுதியாக இருக்கும். ஏனென்றால் மருத நிலத்தில் ஆஹ் வேளாண்மை நிகழ்த்தி விட்டு செய்துவிட்டு அதன் மூலம் ஈட்டிய வரும் வருவாய் அவர்களுக்கு மிகுதியாக இருப்பதால் உணவுக்கு பஞ்சமில்லாமல் இருக்கின்ற காரணத்தினால், நேரம் அதிகமாக அவர்களுக்கு இருக்கின்ற காரணத்தினாலும் அவர்கள் பொழுதுபோக்கிற்காக இது போன்ற கலைகளை ஆஹ் உருவாக்குவதும் அவற்றை பயில்வதும் பயிற்றுவிப்பதும் நிகழ்த்துவதும் நிகழ்த்துவதை கண்டுகளிப்பதுமான நிகழ்வுகள் மருத நிலங்களில் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் சோழ நாட்டில் பல்வேறு கலைகள் தோன்றியிருந்தாலும் நாடகக்கலைக்கான முதல் ஆதாரம், சான்றாதாரமே நமக்கு கிடைத்திருப்பது ராஜராஜனுடைய காலத்தில் தான். அதற்கு பிறகு பல்வேறு வடிவங்களாக இந்த நாடகம், கூத்து, தெருக்கூத்து என்பதாக சொல்லக்கூடிய கூத்து, இப்படி பல்வேறு வடிவங்களில் நிகழ்த்தப்படுகிறது. நாம் இப்ப பார்க்க இருப்பது தமிழ் நவீன நாடகங்கள் புரட்சி கவிஞர் பாரதிதாசனுக்கு முன்னும் பின்னும். புரட்சி கவிஞர் பாரதிதாசனை தமிழினுடைய ஆகச்சிறந்த கவிஞராக நாம் அனைவரும் அறிவோம். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வெறும் கவிஞர் மட்டுமல்ல, தமிழ் நாடக உலகத்தில் பாரதிதாசன் ஏற்படுத்திய பாதிப்பு என்பது மிக முக்கியமாக வரலாற்றை நாம் தவறவிட்ட ஒன்றாக பார்க்க வேண்டியது. தமிழ் நாடக வரலாற்றில் பதிவு செய்யப்படாத ஒன்றாக நாம் அதை கவனிக்கிறோம். ஏனென்றால் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர் கவிதை உலகில் மிகப்பெரிய புரட்சியை செய்தவர், மாற்றத்தை கொண்டு வந்தவர். அதே போல நாவல், புதினம் அவருடைய புகழ்பெற்ற புதினங்கள், காவியம் புகழ்பெற்ற காவியங்களை படைத்தவர். அதே அளவிற்கு நாடகத்தை எழுதி அதை இயக்கி பெரிய அதிர்வலையை உண்டாக்கியவரும் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் எழுதிய எழுதி அரங்கேற்றம் செய்யப்பட்ட நாடகம் இரணியன் என்கின்றன. இந்த நாடகம்தான் தமிழ் நவீன நாடக உலகத்திற்கான ஒரு பாதையை அல்லது ஒரு மாற்று நாடக மாற்று நாடக சிந்தனையை உருவாக்கிய நாடகமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
Power off.
ரொம்ப முக்கியம். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த நாடகங்கள் குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலே ஏ என் பெருமாள் என்கின்ற ஆய்வாளர் தமிழ் நாடகம் ஓர் ஆய்வு என்கின்ற நூலிலே அவர் குறிப்பிடும் அவர் கொடுத்திருக்கிற பட்டியல் இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு நாடகங்கள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நிகழ்த்தப்பட்டதாக ஒரு பட்டியலை தருகிறார். இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு நாடகங்கள் நிகழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த நாடகங்களில் ஒன்றிரண்டு நாடகங்கள் மட்டுமே சமூக சிந்தனையுடைய சமூக சீர்திருத்தத்தை பேசக்கூடிய நாடகங்களாக இருக்கின்றன. ஏனைய நாடகங்கள் எல்லாம் புராண நாடகங்களாக, புராண கதைகளை மையமிட்ட நாடகங்களாகவே அமையப்பட்டது. இப்போ பாரதிதாசனுக்கு முன்பு தமிழில் நிகழ்த்தப்பட்ட நாடகங்கள் பெரும்பாலானவை புராண இதிகாச நாடகங்களாகவே இருந்திருக்கின்றன என்பதுதான். தமிழ் நவீன நாடகம் என்பதை கூத்துக்கு பிறகு, கூத்துக்கலைக்கு பிறகான நாடகக்கலையை மதிப்பீடு செய்யும் பொழுது அது பம்மல் சம்பந்தனார், சங்கரதாஸ் சுவாமிகள், பரிதிமாற் கலைஞர் இந்த மூவரிலிருந்து தொடங்குவதாக தமிழ் நாடக வரலாற்று அறிஞர்கள் பதிவு செய்கிறார்கள். தமிழ் நவீன நாடகம் இவர்களிலிருந்து தான் தொடங்குவதாக பதிவு செய்கிறார்கள். அது சரியா என்றால் சரிதான், ஓரளவுக்கு சரிதான். ஏனென்றால் கூத்து என்கின்ற அந்த வடிவத்திலிருந்து ஒரு மேடை நாடக வடிவத்திற்கு தமிழ் நாடகத்தை மாற்றியதில் சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. அதே போல ஒரு அரங்கு நாடகத்தை உருவாக்கியதில் பம்மல் சம்பந்தனாருடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு, அது மாற்று கருத்து இருக்க முடியாது.